அன்பு நிறைந்தவர்களே, pudhithanathey என்ற இந்த நிகழ்ச்சிக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை யாவரையும் கர்த்தர் இயேசுவின் இனிய நாமத்தினால் வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். எல்லோரும் நலமாக இருக்கின்றீர்களா? நீங்கள் யாவரும் மிகுந்த நலத்தோடு இருக்கத்தான் நான் அனுதினமும் செபித்து கொண்டிருக்கின்றேன். வெயில் தாங்க முடியல இல்லைங்க. என்ன சூடு, என்ன வெப்பம், எவ்வளவு அனல் காற்று. என்னுடைய இந்த 77 வயது வரையிலும் உள்ள நாட்களில் 71 ஆண்டு காலமாக சென்னையிலே நான் வசித்து வருகின்றேன். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் நான் பார்த்திராத அவ்வளவு வெப்பம் இப்பொழுது சென்னையை தாக்கி கொண்டிருக்கின்றது. ஏன் முழு தமிழகத்தையுமே தாக்கி கொண்டிருக்கின்றது. அனல் காற்று தாங்க முடியவில்லை. எவ்வளவு ஏழை மக்கள் மின் விசிறி வசதி இல்லாமல், ஏர் கண்டிஷனர் வசதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். உறங்க முடியாமல் உஷ்ணத்தால் புரண்டு கொண்டிருக்கின்றார்கள். நினைத்து பார்க்கின்ற பொழுது என் உள்ளம் கலங்குகின்றது. ஏன் இந்த ஆண்டு இவ்வளவு உஷ்ணம், இவ்வளவு வெப்பம், இவ்வளவு அனல் காற்று? எல்லாம் மனிதர்கள் இயற்கையை வேட்டையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் காரணம். பசிபிக் பெருங்கடலே, பசிபிக் என்பது உலகத்திலேயே மிகப்பெரிய கடல். அந்த கடலிலே இப்பொழுது வெப்ப காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. தட்ப வெப்பநிலை முற்றிலுமாக மாறி போய்விட்டது. அங்கே ஏற்பட்ட வானிலை மாற்றத்திற்கு எல் நினோ என்ற பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். இந்த எல் நினோ என்பது வானிலையிலே மிக பெரிய வறட்சியை உண்டு பண்ணக்கூடியதாகும். அது அந்த பசிபிக் பெருங்கடல் பகுதியில் மாத்திரம் அந்த வறட்சியை ஏற்படுத்தியதா என்றால் இல்லை, அது முழு உலகத்தையுமே தாக்கி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்திய தேசத்தை மிக அதிகமாக தாக்கி கொண்டிருக்கின்றது. இயற்கையை மனிதர்கள் அளவிற்கு மேலாக சூறையாடி கொண்டிருப்பதுதான் இதற்கு காரணம் என்று நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள். பசிபிக் பெருங்கடலிலே அந்த கடல் நீரின் வெப்பம் மிகவும் அதிகமாகி போய்விட்டது. ஆர்டிக் கடல், அண்டார்டிக் கடலிலெல்லாம் பனி உருகி போய்விட்டது. உருகி போய் அது தண்ணீராக மாறி கடலிலே சென்று கலக்கின்றது. தட்ப வெப்பநிலை இதனால் மாறி போய்விட்டது. கடலின் நீர்மட்டம் மிக அதிகமாக அபாயகரமான அளவிற்கு உயர்ந்து கொண்டே செல்கின்றது. நாம் என்ன செய்ய முடியும்? நம்முடைய பாவங்களே இதற்கெல்லாம் காரணம் என்று நான் சொன்னால் யார் நம்புவார்கள்? ஆனால் அதுதான் உண்மை. கர்த்தருடைய கடும் கோபமே இதற்கு காரணம். ஆகையால் இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்வேன். பாவம் என்ற ஒன்றை செய்யக்கூடியவர்கள் அந்த பாவத்திலிருந்து விலகி இருக்க வேண்டுமாய் நான் பட்சமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொன்றையும் செய்ய வேண்டும், செபிக்க வேண்டும். கர்த்தர் இந்த பூமியிலே வெப்பத்தை அதிகரிக்காதபடி காத்துக்கொள்ள வேண்டுமாய் நாம் யாவரும் ஜெபிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வறட்சி ஏற்பட்டு விடாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ள வேண்டுமாய் நாம் யாவரும் செபித்துக் கொள்ள வேண்டும். வறட்சி ஏற்பட்டால் மழை வராது. மழை வராவிட்டால் நமக்கு ஏது தண்ணீர், ஏது விளைச்சல், ஏது உணவு? இதையெல்லாம் யோசித்து பார்த்து நீங்கள் யாவரும் வறட்சி நீங்க வேண்டும், பாவங்கள் ஒழிய வேண்டும், கர்த்தர் மனமிறங்க வேண்டும் என்று உளமாற செபித்துக் கொள்வீர்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.